விழுப்புரம் அருகே சேந்தனூர் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் கோலங்கள் தூர்வாருதல், அரசு பேருந்து இயக்குதல், மின்விளக்கு அமைத்தல் உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளும் உடனடியாக நிறைவேற்ற தரப்படும் என விழுப்புரம் எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் உறுதியளித்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு அன்று விடுமுறை என்பதால் கிராம சபை கூட்டம் நடைபெறவில்லை. அதனையொட்டி அரசு சார்பில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் விழுப்புரம் கோலியனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சேந்தனூரில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் அவர்கள் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களிடையே குறைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் அந்த பகுதி மக்களுக்கு அரசு பேருந்து இயக்கப்படும் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படும். அந்த கிராமத்தில் உள்ள பெரிய ஏரியை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அவர் உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து பிரணீத், கமலி ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் நூறு பூக்கள் பெயர்களை சொல்லி பாராட்டு பெற்றனர். அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை எம்எல்ஏ வழங்கினார்.
உள்ளாட்சி என்பது மக்களாட்சியுடைய ஆணிவேர். அந்த உள்ளாட்சி வலிமையுடனும் பொலிவுடனும் இருந்தால்தான் அரசு கொண்டு வருகின்ற திட்டங்கள் எல்லாம் கடைகோடியில் இருக்கின்ற மனிதனுக்கும் சென்றடையும். இந்த கிராம சபை என்பது ஒரு மக்கள் இயக்கமாக செயல்பட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதே அதற்காகவே கிராம சபை கூட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்திய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்று அந்த பகுதிக்கு தேவையான அத்துணை அடிப்படை கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் உங்களிடத்தில் நாங்கள் வருகை புரிந்து உங்கள் கோரிக்கையை எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அதில் இங்கே வந்து பல்வேறு கோரிக்கைகள் நீங்கள் முன்வைத்திருக்கின்றீர்கள். சரி செய்து தர வேண்டும் என்றும் கண்டிப்பாக நான் இன்றைக்கே வீடியோ கிட்ட அதெல்லாம் சர்வே பண்ண சொல்லியிருக்கிறேன். பண்ணிட்டு எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கட்டும். கண்டிப்பாக எவ்வளவு விரைவாக அதை செய்து கொடுக்க முடியுமோ அதை செஞ்சு தருவோம். அப்புறம் ஒரு படிப்பகம் கேட்டிருந்தாங்க, அதையும் செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி ஸ்கூல் பில்டிங் குறிப்பாக கேட்டிருந்தீங்க, அது சேங்ஷன் ஆகிருக்குது. வெகு விரைவில் அதை கட்டி முடித்து பயன்பாட்டுக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.